எங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றத்தை அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நாங்களே உருவாக்கி கொள்றதுக்காக இன்றைய தினம் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அதாவது நம்பரில் கொடுத்து அவங்கள நம்பரை வேண்டுறது, போய் பார்க்குறது, கடையில் பார்த்துட்டு ஏமாற்றத்தோடு வாரது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ரெண்டரை மாதமாக இந்த சம்பவம் நடந்து கொண்டே இருக்குது.
எங்களோட தொழிலுக்கு வந்து இவ்வளோ வாடகை, அதாவது வந்து முப்பதினாயிரம் மாதம் வாடகை வந்து சரி வரா என்ன வசந்த்?
சரி வராதோ ஒரு கபடியாக பார்ப்போம்.
எப்பயுமே கடை போட முன்ன வசந்த் ரோட்டு சைட்டாக எடுக்கணும், அதே மாதிரி ஆக்கள் புழக்கமாக இருக்கணும். ரெண்டு மாதத்துக்கிட்ட தான் இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கோம். ஏன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா வசந்தம் வந்து குளம் க களைச்சிட்டார்.
ம்
வெளிநாடு வெளிநாடுண்டு வெளிநாட்டு ஆசை போய் இப்போ திரும்ப தொழிலுக்கே வந்துடுறாங்கோமண்டு முடிவெடுத்தாச்சு.
தொழிலுக்கு இறங்குவோம்னு முடிவெடுத்தாச்சு. ஸோ அதாவது வந்து மெயின் ரோட்டான ஒரு நாலு நாலரை மணி வரைக்கும் ரோட்டில் பெருசாக ஆட்களே இருக்காது.
இதெல்லாம் எப்படி சொல்றீங்க?
இந்த சாமான் எல்லாத்தையும் கொண்டு இரும்புக்கு போட்டாலே எவ்வளோ விலை வரும்?
ஐயோ வாயில் அடிங்க சார், வாயில் அடிங்க சார். இந்த காவால எந்த அறிவினமோ?
எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் காவாலின்னு சொல்லியாங்க வாயில் அடிங்க. அவுட் கோல்
ஓ, அதுக்கு ஏதோ பேர் அவுட் கோல்.
out goal out goal out.
ம் இந்த ஒரு அம்மா வந்தவங்க வேலைக்கு வந்து இப்படி ஒரு தொழில் செய்ய அப்படின்னு சொல்ல, அப்போ அம்மா சொன்னால் வேலைக்கு வந்து செய்ய சொல்லி தானும் வந்து நிறைய ஓர்டர்கள் வந்து எடுத்து தரலாம்னு சொல்லியிருக்கிறா.
ஓ
உங்களுக்கு எங்களை விட்டு போகிற கவலையாண்டு இல்லைண்ணே?
அது பெரிய விதமான சந்தோஷம். அந்த கவலை இல்லையானு, அந்த கவலை இல்லை.
அதுதான்.
உங்களுக்கு தெரியும் தான் என்னை பற்றி, பிறையன் கேட்குறீர்கள்.
அப்போ க அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
இன்றைய தினம்
ஓகே, மீண்டும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ காணொளி வந்து இங்கே எடுக்க போகிறதில்ல. இது வந்து ஒரு முக்கியமான காணொளி. அதாவது வந்து எங்களுடைய லைஃப்பில் வந்து நாங்கள் அடுத்த கட்ட முன்னேற்ற அப்போ வாழ்க்கைன்றது என்ன அப்படியா?
இங்கிலீஷு லைஃப்னு சொல்றீங்களா?
சரி, ஆ மன்னித்து கொள்ளுங்கள்.
வாழ்க்கை
சரி, எங்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னேற்றத்தை அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நாங்களே உருவாக்கி கொள்றதுக்காக இன்றைய தினம் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அதாவது வந்து இப்போ ஒரு ரெண்டு மூன்று மாதமாக வந்து ஒரு தொழில் முயற்சி செய்வோம் என்று சொல்லி போட்டு ஒரு கடை, அதாவது வந்து எங்களுடைய தொழிலுக்கான ஒரு கடை ஒன்றை தேடி அலைஞ்சு கொண்டே இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை மாதமாக கடை வந்து எடுக்கணும்னு சொல்லி நிறைய இடங்களில் தேடிக்கொண்டு திரிகிறோம். So Paruthura town, Nelliyadi town அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் நிறைய பேர்கிட்ட நிறைய பேர்கிட்ட நம்பரில் கொடுத்து அவங்கள நம்பரை வேண்டுறது, போய் பார்க்குறது, கடையில் பார்த்துட்டு ஏமாற்றத்தோடு வாரது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ரெண்டரை மாதமாக இந்த சம்பவம் நடந்து கொண்டே இருக்குது.
மந்திக
ஸோ அதே மாதிரி தான் இன்றைய கூட ஒரு கடையில் போய் பார்த்தனான், அந்த கடையை எடுப்போம்னு சொல்லி ஒரு ஒரு கிழமையாக நம்பிக்கொண்டு இருந்தாங்களே என்ன. ஸோ அந்த
அதை வந்து அவங்க வந்து வெளிநாட்டில் நிற்கிறாங்க, அவங்க இங்கே வரணுமென்று சொன்னவங்க.
ஓ வேற ஒன்று சொல்லியிருந்தவங்க. அப்போ அந்த கடை வந்து வந்தவுடனே உங்களுக்கு ஒரு குறைந்த வாடகையில் தள்ளாமண்ட மாதிரிக்கு எனக்கு அந்த வேறு ஆட்கள் சொல்லி நான் அதை வந்து நம்பி முழுக்க முழுக்க நம்பி இருந்தேன்.
வேற ஒரு ஆக்கள் சொல்லியிருந்தவங்க.
நான் அன்றைக்கு போயிட்டு வந்த பிறகு அந்த கடையை இப்போ பொறுப்பாக இருக்கிறவர்கிட்ட போய் ஃபோன் பண்ணி கதைச்சிருந்தேன். அப்போ அவர் கதைச்சது பிறகு அந்த நம்பிக்கையுமே இல்லாமல் போயிட்டேன்னு சொன்னால் அட்வான்ஸும் வந்து பெரிய அமௌண்ட்டாக இருக்குது. அதை விட வாடகை வந்து இன்னும் கடும் அமௌண்ட்டாக இருக்குது.
வாடகை
ஸோ பருத்துறை டவுனுக்கே வந்து அப்படி வாடகை இல்லை. ஸோ ஒரு சின்ன கடைக்கு இந்த தூரத்தில் வாடகை யாருமே வேண்ட மாட்டாங்க. அப்படியான ஒரு வாடகையை தான் எதிர்பார்க்குறாங்க. அப்போ நான் சொன்னேன், இது சரி வராதுன்னு, எங்களுடைய தொழிலுக்கு வந்து இது சரி வராது, வேறு தொழிலுக்கு யாரும் கேட்டால் அப்போ நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி போட்டு வந்துட்டேன்.
உண்மைதானே.
இப்போ
எங்களோட தொழிலுக்கு வந்து இவ்வளோ வாடகை, அதாவது வந்து முப்பதினாயிரம் மாதம் வாடகை வந்து சரி வரா என்ன வசம்?
சரி வராதோ. ஸோ அட்வான்ஸ் வந்து பத்து லட்சம் கேட்டவங்க.
ம்
ஸோ அதை என்றாலும் ஒரு வழியாக புரட்டி கட்டி கொடுத்துடலாம். ஆனால் மாதம் மாதம் முப்பதாயிரம் எங்களோட தொழிலால் அந்த தூரத்துக்கு.
அவ்வளோத்துக்கு வருமோ தெரியாது என்ன?
ஓ ஸோ அதாவது வந்து வருமன்ற ஒரு இதில் டக்குண்டு காலை வைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு அதில் முன் அனுபவம் இருக்குது. மறுபடியும் கடை ஒன்று போட்டால் அதை வந்து நாங்கள் மூடுற நிலைமைக்கு வரக்கூடாது. அதை வந்து காலம் ஃபுல்லாக கொண்டு போய் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்.
கண்டிப்பாக. ம்
அதை எல்லாத்தையும் யோசித்து அப்போ நாங்கள் அந்த கடையுமே வேண்டாம்னு சொல்லியாச்சு. இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். அதாவது வந்து அந்த கடை பார்க்குறதுக்காக மறுபடியும் எங்களை வந்து கால் பண்ணி ஒரு இடத்துக்கு கூப்பிட்ருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கடை வந்து இப்போ திடீரென்று தான் நாங்கள் வந்து இப்படி ரெண்டு மாதத்துக்கிட்ட தான் இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கோம்.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா வசந்தம் வந்து குளம் க கலைச்சிட்டார். வெளிநாடு வெளிநாடுண்டு வெளிநாட்டு ஆசை போய் இப்போ திரும்ப தொழிலுக்கே வந்து ரங்குவோம்ன்ற முடிவெடுத்தாச்சு.
தொழிலுக்கு இறங்குவோம்னு முடிவெடுத்தாச்சு. ஸோ அதாவது வந்து உண்மைக்கே வந்து வெளிநாட்டு ஆசைன்றது வந்து எனக்கு ஒரு பனி மாதிரி. அதாவது வந்து சீசனே இல்லை சீசனே இல்லை எந்த நேரமுமே இணைப்பேன், படுக்கையில் படுத்திருக்க இணைப்பேன்.
விசர் மாதிரி வந்து
அதை பற்றி என்னோட கதைப்பேன். நான் நான் போனால் நீங்கள் என்ன செய்வீர்கள், தனியாக இருப்பீங்களோ அப்படி இப்படின்னு அதை குறிச்சே கதைச்சி கொண்டிருப்பேன்.
நான் அம்மாக்களோட இருப்பேன்.
அப்போ அதே எனக்கு ஒரு சரியான ஒரு விருப்பமாக இருந்துச்சு. அப்போ நானும் வந்து இயன்ற அளவு போராடி பார்த்தேன் வெளிநாடு போகிறதுக்குன்னு சொல்லி. ஸோ சொல்லுவாங்களே வெளிநாடு போகிறதுக்கெல்லாம் பலன் தேவை அப்படின்னு சொல்லி.
ஒரு அதிர்ஷ்டம் மண்டண்டு இருக்கணும் பசங்க சொல்கிறாங்க.
ஓ ம்
அந்த அதிர்ஷ்டம் பண்ணுறாங்க, அதுக்காக அந்த இதாண்டு சொல்லலாம். அந்த வெளிநாட்டு இது விளையாடுறது ஒரு சில சில பேருக்கு வந்து கிடைக்கும். அது இல்லாட்டி பிரச்சனை இல்லை தானே. இப்போ உங்களுக்கு கவலையா உங்களுக்கு?
ஓ அது இல்லை, அது கவலையாக இருந்தாலும் நான் வந்து மறுபடியும் என்னுடைய தொழிலுக்கு போகிறேன்டேக்கில் அது வந்து எனக்கு ஒரு பெரிய அளவான சந்தோஷம்.
அப்போ உங்களுக்கு எங்களை விட்டு போகிற கவலையாண்டு இல்லைண்ணே.
அந்த கவலை இல்லைன்னு, அந்த கவலை இல்லை.
அதுதான்.
உங்களுக்கு தெரியும் தான் என்னை பற்றி, பிறகு கேட்குறீர்கள்.
அப்போ கடவுள் எந்த பக்கம் தான் இருக்கிறார்.
அதுதான் உண்மைதான். அப்போ வந்து மறுபடியும் தொழிலுக்குள்ள நாங்கள் இறங்குறோம். உண்மைக்குமே வந்து எங்களோட தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எடுக்கக்கூடிய கடை வந்து ஒரு மெயின் ரோட் சைட்டில் மற்றது டவுனை ஒட்டி இருந்தால் தான் எங்களுக்கான என்னென்னு சொல்கிற வாடிக்கையாளர் எங்களை தேடி வருவாங்க. மற்றபடி சும்மா நார்மலாக கடை இருக்குன்னு போட்டு சில வேறு வேறு இடங்களில் போட்டால் அது வந்து மறுபடியும் கடையை மூட வேண்டிய நிலைமை தான் வரும்.
மூட வேண்டியா வந்துடும்.
அதால் வந்து நாங்கள் அதில் வந்து தெளிவாக இருக்கிறோம். அதான் ரெண்டரை மாதம் இப்போ நாங்கள் பொறுமையாக இருக்கிறோம். ஸோ கடை வந்து நல்ல ஒரு கடை மாட்டும் மாட்டும்னு சொல்லி இன்னும்
ஆனால் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிட்டோமே. நான் எத்தனை தரம் போயிருப்பேன், நீங்களும் நானும் போய் பார்த்துருப்போமே. நான் ஃபுல்லாக
அதுதான். ஸோ விடிய வெள்ளனே நேசரிக்கு எஞ்சமா விட்டு தம்பியையும் கொண்டு சார்வக்கா விட்ட விட்டுட்டு கடை தேடி திரிஞ்ச நாட்கள்லாம் கூட. ஸோ இதை பற்றி நாங்கள் எந்த ஒரு காணொலியுமே சொல்லல. இந்த நான் பார்த்துட்டு இருந்த கிராமக்கோட்டில் இருக்கக்கூடிய கடை வந்து எனக்கு கிடைக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் இருந்த நான் அந்த நம்பிக்கையும் இன்றைக்கு போனபடியாக தான் இந்த விஷயத்தை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடையை வந்து பார்க்குறதுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். ஸோ சுமன் அண்ணாவும் ரெண்டாயிரம்னு சொன்னால் நல்லா இருக்குமே என்ன? ஸோ சுமன் அண்ணாவும் பக்கத்தில் ரெண்டாயிரம்னு சொன்னால் நல்லா இருக்குமேன்னு சொன்னால் அவர் தான் எங்களுக்கு வந்து இந்த அறிவித்தலை தந்தவர் அறிவித்தலை தந்தவர்.
நல்லா இருக்குமோ? கடையை எடுத்து தரலாம்னு சொன்னவர்.
அப்போ அவர் ரெண்டாயிரம்னு சொன்னால் நல்லாமே என்ன?
கண்டிப்பாக நல்லா இருக்கும். மற்ற மறுநாள் நல்லா கடைகள் வந்து விசாரித்து பார்ப்பார் தானே வசந்தனா.
ஓ, அவர் வந்து அதில் வந்து தெளிவாக இருப்பார்.
ஓ பிரச்சனை நாங்கள் சொன்னாங்க இப்படி வாடகைக்குள்ளே பார்க்க சொல்லி.
ஓ, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமன் அண்ணாட கடையை பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் வருதோ தெரியல என்ன?
ம் சில வேளை சொல்லி கொண்டு இல்லை, போய் பார்த்தா தான் தெரியும்.
ம்.
அண்ணா அங்கே நிற்பார் தானே.
ஓ, அங்கே நிற்பார். நான் சொன்னேன், ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன் வரலாம் அப்படின்னு சொல்லி.
ஓ
அப்போ எங்கள் ஆள் அப்பா அவங்க
அங்கே போய் அவர் கண்டுட்டார் தெரியுமா?
கண்டுடு கண்டுட்டு ஆள் கண்டுடுது.
சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம், போவோம் அண்ணாட்ட.
ஓகே, அப்போ நாங்கள் போய் அந்த கடையை வந்து பார்க்க போகிறோம். நீங்களும் வந்து பாருங்கள். அந்த கடை வந்து எங்களுக்கு ஷூட்டாக இருக்குமா அப்படியான்னு சொல்லி நீங்களும் வந்து பாருங்கள். சில வேளை இந்த கடை வந்து எங்களுக்கு அமைதாண்டு கூட எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்களும் வந்து இப்போ தான் போய் பார்க்க போகிறோம்.
அது சரி.
உங்களை மாதிரி தான் நாங்களும் போய் புதுசாக போய் பார்க்க போகிற மாதிரி தான் போகிறோம். கடவுளேன்னு சொல்லி அமைஞ்சது என்று சொன்னால் உண்மைக்குமே வந்து பெரிய அளவான சந்தோஷமாக இருக்கும். அமையாட்டி கூட நாங்கள் என்னென்னு சொல்கிறது
இப்போ அடுத்தது வந்து இந்த கடை வந்தவங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு மற்றது தீபாவளிக்கு முன்னம் கிடைச்சதுண்டா இன்னும் நல்ல மெனோசம்.
தி ஓ, அதாவது வந்து எங்கட தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியான ஒரு சீசன் டைமில் கிடச்சேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அது பெரிய அளவான ஒரு சப்போர்ட்டாக இருக்குமே.
இப்போ பார்க்க போகிற கடை வந்து ஓ
நான் ஏன்னு சொன்னால் கடை வந்து வழியாக்களுக்கு ரீச் ஆகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
மற்ற வாடிக்கையாளர் எங்களை தேடி வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும்.
ம் சரிக்காங்களோ
உண்மைக்குமே வந்து எங்களுக்குன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் வாடிக்கையாளரை நாங்கள் சேமித்து வச்சுருக்கோம். ஸோ அவங்க எப்பயுமே வந்து எங்களை கால் பண்ணி அடிக்கடி கேட்பாங்க, இந்த மாதிரி கடை போட இல்லையா, உங்கள்கிட்ட தான் நாங்கள் வரணும் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்டிருக்காங்க.
கேட்பாங்களோ.
ஸோ அவங்களுக்கு இந்த விஷயம் அறிய போனாலே அவங்களே எங்களை தேடி வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு.
என்னண்டே கூடிய எங்களோட கனடால இருந்த ஒரு அம்மா வந்தவங்க வேலைக்கு வந்து இப்படி ஒரு தொழில் செய்ய போகிறோன்னு சொல்ல, அப்போ அம்மா சொன்னால் வேலைக்கு வந்து செய்ய சொல்லி தானும் வந்து நிறைய ஓர்டர்கள் வந்து எடுத்து தரலாம்னு சொல்லியிருக்கிறா.
ஓ ஓ அதுதான் என்ன உண்மைக்குமே வந்து எப்படா அந்த தொழிலை வந்து ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லி அடி மனசு துடியோ துடின்னு துடிச்சு கொண்டிருக்குது என்ன.
ம் ஏண்டா
உண் உண்மைக்குமே வந்து இன்றைக்கு போகிறோம் கடவுளேன்னு சொல்லி அந்த கடை வந்து எங்களுக்கு ஓகே ஆகணும். ஓகே ஆகினா தான் நாங்கள் வந்து எங்களுடைய பயணத்தை, வாழ்க்கை பயணத்தை வந்து ரொம்பவுமே வந்து சந்தோஷமாக ஆரம்பிக்கலாம்.
அடுத்த சொன்ன உண்மைக்கு
உண்மைக்குமே வந்து நான் வெளிநாட்டு ஆசையில இவ்வளோ காலம் வந்து அந்த கடை போடணுமென்ற ஒரு எண்ணம் இல்லாமல் இருந்தேன். நான் இப்போ வெளிநாட்டு ஆசையெல்லாம் விட்டாச்சு, தொழிலுக்குள்ள முழுக்க முழுக்க இறங்குறேன். உண்மைக்குமே வந்து ஸோ எங்களுடைய தொழிலுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ தூரம் ஆர்வமாக முழு மூச்சாக இருக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு அதால் பலனை நாங்கள் அடைஞ்சு கொள்ளலாம்ன்றதை நான் வந்து வடிவாக தெள்ள தெளிவாக இப்போ நான் அறிந்து கொண்டுட்டேன். எனக்கு உண்மைக்குமே வந்து வெளிநாடு போகணுமென்ற எண்ணம் இப்போ போயிட்டு நான் தொழிலுக்கு இறங்கி என்னுடைய தொழிலை வந்து ரொம்பவுமே நேசித்து அதன் மூலமாக நான் பெரிய அளவான ஒரு வளர்ச்சி அடையணும்னு சொல்லி என்னுடைய மனசால் நான் விசுவாசித்து கொண்டிருக்கிறேன். நடக்கும் தான் என்ன விருப்பமே சப்போர்ட்டாக நீங்கள் இருக்கிறீங்க தானே, அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
இது எனக்கு நூறு வீதம் இருப்போம். ம்
ஓகே, அப்போ நாங்கள் முதல்ல போய் எங்களோட கடையை முதல்ல பார்ப்போம். என்ன ஸோ எங்களோட கடைன்னு சொல்கிறேன், விசுவாசிக்கிறேன்.
ம் சரி பார்ப்போம்.
ஆனால் என்ன நடக்க போதோ தெரியலை.
ம்
ஸோ எங்களுக்கு அமையணும்னு சொல்லி ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம் வந்து அது எங்களுக்கு அமையும். அமையாதுன்னு சொல்லி ஒரு அவருடைய விருப்பமாக இருந்தால் அது வந்து அமையாது என்ன.
சரி, ஒன்று இது ரெண்டு இல்லாட்டி மற்ற ஒன்று கிடைக்கும் தானே.
சரி, ஓகே, வாங்க நாங்கள் அப்படியே போவோம். போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கடையடிக்கு வந்துட்டோம்.
ஓகே, கடையடிக்கு வந்துட்டோம்.
ஜோடிவா கட்டு கடையை
ஒரு முதல்ல பாருங்கள், இந்த கடையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் யார்கிட்ட கடை அப்படின்னு சொல்லி. அப்படியும் தெரியாட்டிக்கு அந்த ரம்மை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும்.
தெரியாட்டி
இந்த இந்த ரம்மை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இது யார்கிட்ட கடை அப்படின்னு சொல்லி.
முந்திட்டீங்களா அவளுக்கு?
அதாவது வந்து எங்களுடைய சுமன் அண்ணாவுடைய கடையை வந்து yeah mister Suman, okay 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 அப்போ எங்கள் மிஸ்டர் சுமன் அண்ணாவுடைய கடையை வந்து வாடகைக்கு பெற்றுக்கொள்வோம்னு சொல்லி போட்டு வந்திருக்கோம்.
mister Suman yeah ஓ
ஸோ அவருடைய கடை திறப்பே அது என்னென்னு சொல்லி எனக்கு தெரியல.
என்ன கடையோட சேர்த்து எல்லாம் எடுக்க போறீங்களா?
முதல் கடையை ஒருக்கா திறந்து பார்க்குறதுக்கு திறப்பெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இந்த காவோல எந்த அறிவினமோ?
ஆனால் காவாலின்னு சொல்லி அங்கே வாயில் அடிங்கும்போது அவுட் கோல்
ஓ, அதுக்கு ஏதோ பேர் அவுட் கோல்.
அவுட் கோல் அவுட் கோல் அவுட் கோல் போட்டுக்கிறதுக்கு உண்மைக்குமே வந்து வெயில் நேரத்துக்கு சரியான குளிர்மையாக இருக்கக்கூடிய மாதிரிக்கு ஒரு அவுட் கோல் ஒன்று போட்டு கிடக்குது.
ம் வெக்கையும் இருக்காது, நல்லா இருக்கும். மற்றது அப்படியே ஃபுல் மெயின் ரோடு என்ன வசம் கடை.
ஓ, இது வந்து ஒரு மெயின் ரோட்டான ஒரு நாலு நாலரை மணி வரைக்கும் ரோட்டில் பெருசாக ஆட்களே இருக்காது.
இதெல்லாம் எப்படி சொல்றீங்க?
சரி, ஒரு ஆக்களாக தான் இருக்கும்.
ஆங்க அவங்க ஆக்கள் பார்த்து கொண்டு போயிடும்.
அப்படியான ஒரு நல்ல ஒரு இடத்தை தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
அது சீப்போட ஊரு.
என்ன அப்போ நாங்கள் ஒருக்கா போய் கடையை ஒருக்கா வடிவாக பார்ப்போம்.
பின்ன எப்பயுமே கடை போடக்க முன்ன நம்ம சந் ரோட்டு சைட்டாக எடுக்கணும். அதே மாதிரி ஆக்கள் புழக்கமாக இருக்கணும். அப்போ தான் நல்ல நாங்கள் செய்கிற தொழிலுக்கு.
அதுதானே.
ஓ அப்போ அந்த
ஸோ நீங்கள் நினைப்பீங்க என்ன தொழில் என்ன தொழில் என்று சொல்லாமலே இவங்க கதைச்சு கொண்டிருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி கூட நீங்கள் யோசிப்பீங்க.
ஓ
அது வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான தொழில் தான். ஸோ அதை வந்து இப்போ நாங்கள் சொல்கிறத விட அதெல்லாம் வந்து கடையெல்லாம் ஓகே ஆகி அதை வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி தொழிலாக செய்ய போவைக்க அதை என்னென்று சொல்லி உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கும் ஒரு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும் என்ன.
ம்
ஸோ உங்களுக்கு மட்டும் சர்ப்ரைஸாக இல்லாமல் நிறைய உறவுகளுக்கு வந்து அது வந்து சர்ப்ரைஸாக இருக்கும்ன்றதுக்காக என்ன தொழில்ன்றதை நாங்கள் இதுவரைக்கும் யாருக்குமே சொல்லாமல் இருக்கிறோம்.
ம்
கடையெல்லாம் ஓகே ஆன பிறகு கட்டாயம் சொல்லுவோம் என்ன.
கண்டிப்பாக
இப்போ இந்த கடை எங்கட தொழிலுக்கு ஓகேயா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்களா நீங்கள்?
உள்ளுக்க போய் பார்ப்போம் என்னன்னு. நான் ஒரு குளம் பார்க்கல.
உள்ளுக்கு அப்போ வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
திறப்பு தான் தவிர
ஓ, சும்மா நாட்டை போய் திறப்பு வேண்டிட்டு வந்த நான் விளக்கால வச்சு என்னது எடுக்கிறது?
பலக்கால வச்சிடுங்கோ, காலை வையுங்கோ.
ஆ அம்மா என்ன பூத் பங்களாவா கிடக்கா?
என்று அதே
நான் கடை உள்ள பெருசாக தான் கிடக்கு. என்ன
ம் லைட் இருக்கோ கடைக்கு?
பாருங்க லைட் இங்கே இருக்கு வந்து.
கரண்ட் வேலை செய்யுமே.
ரைட்,
ஓ புரிய என்னவா கரண்ட் பில்லு.
வாவ்,
ஆனால் வசந்த் நல்ல வெட்டு விதியான கடை, பெரிய கடை.
நல்ல ஒரு விட்டு வீதியான கடை. ஆனால் இதை வந்து நாங்கள் திருத்தி எடுக்கிறோன்னு சொன்னால் ஒரு மாசமாவது ஆகும் போல இருக்கு. என்ன
ஒரு மாதம் இல்லை, கிட்டத்தட்ட மூன்று நாலு மாதம் உண்டாலும் எடுக்கும் போல.
மூன்று ஆனால் சத்தம் போட சத்தம் போடாங்க. ஒன்று எடுத்தாச்சு. சத்தம் போடாங்கோ, சத்தம் போடாங்கோ.
என்ன இது? ஆ இது எனக்கு விளங்கிட்டு என்னன்ட்டு சிம் கலட்டுறது எப்படி எந்த ஏசப்பா இது எல்லாமே என்னண்டு ஒதுக்குறது.
என்னத்துக்குன்னு சொல்லுங்க. இல்லையேண்டு யோசிச்சு கொண்டு தான் ரைட் இருந்து. அப்போ இப்போ எங்களுக்கு வா வாடகைக்கு தரப்போகிறேன்னு சொன்னால் என்ன இவ்வளோ சாமானோட தான் எடுக்க போகிறோமோ?
அதே விட இவ்வளோ சாமானோட உங்களுக்கு உங்களுக்கு என்னத்துக்கு?
இது இவ்வளோ சாமானோட
ஏ வெயிட் வெயிட், எனக்கு ஒரு டவுட். இந்த கடைக்கே மேலே முள்ளு கம்பி போட்டு கிடக்கு, ஒரு காலமும் நான் காணையில.
கலர் வந்தா குத்துறாரு. அப்படி இல்லை. இது ஏனென்று சொன்னால் ஏனென்று சொன்னால் மேலே இருக்குல்லோ, மேலேருந்து சீட்டை பிரித்து கொண்டு கள்ளர் உள்ளுக்க சரியா டக்குன்ற ரங்க இல்லை, அவைக்கு தெரியாது முள்ளு கம்பி இருக்குன்னு சொல்லி முள்ளு கம்பிக்கு மாட்டுப்பட்டு நிப்பினும் உண்டாகு.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஓ அட அடையா, நல்ல ஐடியா. பெரிய கடை, நமக்குமே நல்ல கடை.
ஆனால் பெரிய கடை ஒரு த- என்னன்னு சொல்கிறோம், நாங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு வந்து உகந்ததான கடை என்ன.
உகந்த ம்
ஸோ இங்கே இவ்வளோ சாமான்கள் இருக்குது. இந்த சாமான் எல்லாத்தையும் கொண்டு இரும்புக்கு போட்டாலே இவ்வளோ விலை வரும்.
ஐயோ வாயில் அடிங்க சார், வாயில் அடிங்க சார். என்ன நினைக்கிறீங்க? இரும்பு போடலாமே. இதெல்லாம் எவ்வளோ விலையாண்டு தெரியுமா? ஒரு பொருளே மான்னு சொன்ன நான் சொல்லுவேன்.
இல்லை இல்லை, நான் சொன்ன அந்த க தேவையில்லாமல் இருக்கிற பொருட்களை
அங் அதெல்லாம் வந்து க கழுதைக்கு தெரியுமே கற்பூர வாசம். அது வந்து என்னன்னு சொல்கிறது, அந்த கடல் தொழில் செய்கிற ஆக்கள், இன்ஜின் ஆக்கள், இதுகள் பொருட்கள்
பார்த்தீங்களோ? அது இல்லை இல்லை, இதுலெல்லாம் அந்த என்னன்னு சொல்கிறது பழுதா போன சாமான்களும் அவ்வளோ இருக்கிறது தான். இங்கே இதுகளுக்கு எல்லாம் நிறைய இருக்குது இங்கே.
அதெல்லாம் வசந்த் மானநாண்ட இன்ஜின் பொருட்கள்.
அது சரி, அது சரி. நான் ஒரு பம்பலுக்கு சொன்னால் நான் இப்போ நீங்கள் வாயில் அடிச்சு போட்டீங்க டக்குன்னு.
பின்ன இந்த கதைக்கு வாயில் அடிக்கணும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று நினைக்கணும்.
அப்போ பாருங்க, நாம இப்போ வாடகை எடுக்க போறோம்னு சொன்னா இப்போ என்ன இது எல்லாம் இப்போ ஒதுக்கி தருவார்.
இவ்வளோத்தையும் மானண்ணாவுக்கு ஒரு வீடு கட்டணும், மாண்ணா அவ்வளோ கொண்டு வைக்கிறேன்டா.
அச்சா, அப்ப என்ன இஞ்சால ஒரு சைட்டா அவங்களுக்கு தரப்போறார்?
ஏன் தந்து போட்டாங்க.
எங்களுக்கு இந்த பாதி தர போகிறாராம், இந்த பாதியை தான் வச்சு செய்கிறாராம்.
அப்படியே
ம்
வாங்க போவோம் போட்டு.
எங்க
இந்த பாதி என்ன எங்களுக்கு என்னது தேவையில்லையே.
எங்களுக்கு வந்து இடம் காணாதேனா. இது வந்து உண்மைக்குமே வந்து மானண்ணா வந்து இந்த கடையை வந்து கொடுக்கலன்னா சார்.
ஓ
அது வந்து அவற்ற தொழில் வந்து நாங்கள் வந்து இது சும்மா சொன்னோன்னா நீ அது வந்து அண்ணா வந்து சொன்னவர் கால் பண்ணி இந்த இடத்துக்கிட்டே வந்து ஒரு கடை இருக்குன்னு சொன்னவர் என்ன சுமன் அண்ணா.
ஓ அதுதான். ஸோ
அப்போ நாங்கள் தான் இந்த திறப்பை வந்து வாங்கினான்னு ஒரு தாங்கண்ணா இந்த திறப்பை வந்து உங்களோட கடை எவ்வளோ வீதியாக இருக்குது என்ன மாதிரி என்ன பார்ப்போம்ண்டே நான். ஆனால் இதில் வந்து வாடகை எல்லாம் சரியான குறைவு இந்த இடத்துல.
சரியான குறைவு.
ஓ
ஆனால் என்ன, இந்த சனப்புழக்கம் இல்லாத இடம் மாதிரி கிடக்கு என்ன. ஸோ எங்களுடைய தொழிலுக்கு வந்து சனப்புழக்கம்.
எங்களோட இது சுமனண்ணாண்ட தொழிலுக்கும் ஓகே. இந்த இடம் மேனண்டு பார்த்தீங்கன்னா கடற்கரை சைட் பக்கம் தானே.
ஓ
அப்போ அவருக்கு வந்து இப்படி இன்ஜின்கள் எல்லாம் இதெல்லாம் கொண்டு போகணும்.
ம்
அப்போ கூட நான் கண்டு இதெல்லாம் கொடுப்பினேன். அப்போ அவர்கிட்ட தொழிலுக்கு ஓகே.
அது அவற்ற தொழிலுக்கு ஓகே. அதான் அவர் இந்த இடத்த செலக்ட் பண்ணி போட்டிருக்கார்.
ஓ ஓ ஆனால் சரி வேற
ஆனால் எங்களோட தொழிலுக்கு வந்து இந்த இடம் சரி வராது. ஆனால் இருந்தாலும் வந்து நாங்கள் சரி ஒரு எல்லா இடம் தேடி அலைஞ்சிட்டோமே, இந்த இடத்துல ஒரு கடை எடுத்து சுமன் நாக்கு பக்கத்திலே போடுவோம்னு சொல்லி தான் நினைச்சு வந்தது. அப்போ வந்த இடத்துல வந்து பார்த்தோன்னு சொன்னால் அந்த கடை கூட வேறு யாரோ வந்து எடுத்துட்டாங்களாம் என்ன?
இப்போ வந்து உண்மைக்குமே வந்து கடை வந்து எடுக்கவே இல்லாமல் கிடக்கு. சரியான கஷ்டம் என்ன வசந்த். நான் வந்து பருத்துறைக்கே வந்து நிறைய கடை வந்து கேட்டுட்டோம்.
அதுதான்.
கேட்க கேட்க அவங்க எடுத்துட்டாங்க. ஒரு கிழமைக்கு முன்ன வந்திருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நம் அந்த பணம் மழை மலாண்டு போய்க்கொண்டிருக்கோம். ஆனால் டவுனுக்கு எங்களோட இடத்துக்கு கிட்ட தான் வசந்த், கிராம கோட்டுக்கிட்ட தான் அந்த கடை நாங்கள் விசாரிச்சு நாங்களே. நான் அந்த கடைக்கு தான் வந்து பத்து லட்சம் அட்வான்ஸும் முப்பதனாயிரம் வாடகை எங்கே வைக்கணும் மாட்டேங்க.
ம்
அப்போ டவுனுக்கு போக இன்னும் கூட போகுது இல்லை.
டவுனுக்குள்ளே போய் விசாரிக்கிறேன், அஞ்சு லட்சம் வாடகை, அஞ்சு லட்சம் அட்வான்ஸும் பதினையாயிரம் வாடகையும் கொடுக்குறோமா.
அட கடவுளே.
இன்றைக்குள்ளே எனக்கு இதாக போயிட்டு என்னென்னு சொல்கிறது, இது வந்து என்னென்னு சொல்கிறது, எங்களை சிலவில் எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, இல்லாட்டி இவங்கள்ட்ட கொஞ்சம் காசை கூட பண்ணுவோம்னு நினைக்கிறாங்களோ, அது தெரியலை என்னென்று.
அப்போ
ஆனால் டவுனுக்கு போய் விசாரிக்க அப்படி சொல்லிச்சுன்னா அப்போ நான் தெரிஞ்ச ஒரு அண்ணாட்ட திரும்பவும் சொல்லிட்டு வந்தான். அண்ணா எப்படியாவது எங்கேயாவது ஒரு சின்ன கடையாக இருந்தால் கூட எங்களுக்கு எடுத்து தாங்க உதவி பண்ணி என்று சொல்லி காலையிலேயும் நான் போய் சொல்லிட்டு வந்தேன் நான்.
ஓ
ஸோ இந்த வீடியோ வந்து எதற்காக பதிவு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கூட நாங்கள் வீட்டேருந்து வெளிக்கிட்டு வரைக்க ஒரு சந்தோஷமாக தான் வந்த நாங்கள். ஐயோ எங்களுக்கு ஒரு கடை கிடைக்க போகுது, மற்றது வந்து ஒரு ரோட்டு சைட்டால் ஒரு கடை ஒன்று கிடைக்க போகுதுன்னு சொல்லி பெரிய அளவான சந்தோஷத்தோடு வந்த நாங்கள். வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் ஒரு மாற்றம், கடை இல்லை என்றியாச்சு.
ம் அதான் சார். இன்றைக்கு காலமிலேருந்து ஒரு மாற்றம் இல்லை. இருபத்தஞ்சாம் தேதியை காத்து காத்து கொண்டு நாங்களே நான்
ஆ மற்றது வந்து என்ன என்று சொன்னால், இப்போ நாங்கள் வீட்டை இருந்து வெளிக்கிடைக்குள்ளே வந்து நான் அணுவுக்கு சொன்னான் என்ன ஒரு தடையாக கிடக்குது போகாமல் நிற்போம்னு கூட அணுவை கேட்டனான். என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அணு வந்து மோட்டார் சைக்கிளை வந்து வீட்டுக்கு வழியால் எடுத்தது.
எடுத்த நான் விழுந்து போட்டேன்.
எடுத்த கையோடைய மோட்டார் சைக்கிளை வந்து பக்கத்தில் இருக்கிற ஸோ இவ்வளோ நாளும் எங்களுடைய வாசலுக்கு வந்து ஒரு போஸ்ட் இருந்தது. அந்த போஸ்ட் இருக்க நல்ல வடிவாக மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வந்தது. அந்த போஸ்ட்டை இன்றைக்கு தான் வந்து அந்த போஸ்ட்டை வந்து அகற்றி வேறொரு இடத்துல காசு கொடுத்து போடுறான்னு என்ன, அதாவது வந்து டெலிகாம் போஸ்ட்டு வந்து எங்களோட வாசலுக்கு நிறைய இருந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
அந்த போஸ்ட்டை வந்து வேறொரு இடத்துக்கு மாற்றினான். அப்போ மாற்றினதுக்கு பிறகு அணு இன்றைக்கு வெளியில் மோட்டார் சைக்கிள் எடுக்க தொள்ளாயிரம் ரூபாய் வந்து போஸ்ட்டுக்கு வந்து மோட்டார் சைக்கிளுக்கு முதல் அடிச்சியல்.
விழுந்த ஓ பிறகு ரெண்டாத்திரம்
சரி சரி பிறகு ரெண்டாம் தரமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோட்டார் சைக்கிளை வந்து ஓடிக்கொண்டு போய் ஓட ஓட வலிக்கிற ஏறி இருந்து ஓட வலிக்கிற.
வெட்டினான்.
அப்போ தொண்ணூறு ரெண்டு மோட்டார் சைக்கிளோட தொம்மையா ரெண்டு தனியாக விழுந்துட்டேன். அப்போ நான் என்னடா இது தடையாக இருக்குது தடையாக இருக்குன்னு சொல்லி யோசிச்சு போட்டானோட சொன்னேன், என்னென்ன தடையாக இருக்குது, அப்போ நாங்கள் போகாமல் நிற்போம் அப்படின்னு சொல்லி.
ம் அப்போ கொஞ்சம்
அப்போ அனு சொல்லிச்சு இல்லை பரவாயில்லை இது எல்லாத்தையும் பார்க்குறதுன்னு சொல்லி போட்டு வந்த நாங்கள். அப்போ நான் சொன்னது தானே என்ன தடைப்பட்டதுக்கான காரணம் இதுதான்.
அது சரி. ஓ ம் இதுதான் உண்மைக்குமா வந்து
அநியாயமாக மோட்டார் சைக்கிளை கீறுபட விட்டுட்டியலே அனு.
அது பரவாயில்ல. அந்த மெல்லிசா தானே, ஆளுக்கு ஒரு காயம் இல்லை தானே.
விளங்கியது உங்களுக்கு காயம் வந்தாலாச்சும் மருந்துகளை கட்டிக்கிட்டி சிலவில்லாமல் முடிச்சிடலாம்.
பார்த்தீங்களா? அதுக்கும் எல்லாம் மாற்றலாம் தானே. அப்படி என்றாலும்
அதுக்கு காசு பணம் துட்டு நிறைய மணி.
எனக்கு வந்தாலும் அப்படித்தான்.
உங்களுக்கு தேவையில்ல கொண்டு மருந்தை கட்டி போட்டு வந்துடலாம் அவனு. இல்லாட்டி வந்தியில கூட ரெண்டு நாளைக்கு அட்மிட் பண்ணி விட்டா சரி.
எப்படி பார்த்தீங்களா மக்களே?
ஓகே, அப்போ மக்களே, நாங்கள் வந்து இந்த வீடியோவை என்னத்துக்காக பதிவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்கும் வந்து நிறைய இடத்துல கடை தேடி கொண்டு தான் இருக்கிறோம். ஸோ பருத்துறையாக இருக்கட்டும் சரி, நெல்லியடியாக இருக்கட்டும் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து கடை வந்து டவுன் சைட்டோட இருக்கணுன்றதுக்காக தேடிக்கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது கடை வந்து டவுனுக்கு, பருத்துறை டவுனுக்கியோ இல்லாட்டி நெல்லியடி டவுனுக்கியோ இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் வாடகைக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் எங்களுக்கு தாங்கன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ நாங்கள் பதிவு செய்கிறோம்.
ஓ
ஸோ அதாவது வந்து நீங்கள் கேட்குற வாடகை, நீங்கள் கேட்குற அட்வான்ஸ் சகலதுமே வந்து நாங்கள் தருவோம், தராமல் விட மாட்டோம். ஒரு அக்ரிமெண்ட் முறையில் கடையை நீங்கள் வந்து எங்களுக்கு வாடகைக்கு தரலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். என்ன மாதிரி கடையை பெற்றுக்கொள்கிறோமோ திருப்பி தரையக்க அதை விட பெட்டராகவே அந்த கடையை நாங்கள் தருவோம்ன்றதே இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறோம். மற்றது வந்து கடும் ரேட்டுன்னு சொன்னால் கட்டாயம் வந்து நான் சொன்னேனே பத்து லட்சம் அட்வான்ஸ், முப்பதாயிரம் வாடகை, அதெல்லாம் வந்து எங்களுக்கு
அட்வான்ஸ் கூடிய பிரச்சனை இல்லை வசந்த், வாடகை தான் ஆக மோசம் என்ன?
ஓ அதெல்லாம் வந்து எங்களுடைய பட்ஜெட்டுக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதெல்லாம் அந்த கடையை விட்டு நாங்கள். ஸோ உங்களுக்கு யாரும் தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் யாராவது ஒரு ஆள்கிட்ட கடை வந்து நெல்லியடி சைட்லேயோ பருத்துறை டவுன் சைட்லேயோ இருக்கலாம். இருந்துச்சுன்னு சொன்னால் கட்டாயம் எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்குமென்று கேட்டுக்கொள்கிறோம். சொன்னால் எங்களுடைய அடுத்த கட்ட தொழில் முயற்சியை வந்து நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நீண்ட காலமாக வந்து நாங்கள் யூடியூப்லேயே பயணம் செய்து கொண்டு வரோம். நிறைய பேர் வந்து நிறைய விதமாக காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அப்போ அவங்க கதைக்கிறதுக்காக மட்டும் நாங்கள் கடை போடையில எங்களுடைய குடும்ப நன்மைக்காகவும் நாங்களும் வந்து ஒரு வெற்றி அடையணுமென்றதற்காகவும் பழையபடி நல்ல ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிப்பதற்காக தான் உங்கள்கிட்ட இந்த உதவியை நாங்கள் கேட்டிருக்கோம். என்ன ஸோ மற்றபடி பண உதவியோ எந்த உதவியோ யாரையுமே வந்து நாங்கள் கேட்கல.
கண்டிப்பாக
ஸோ அதில் வந்து நாங்கள் ஆணித்தரமாக இருக்கிறோம். ஸோ யாரும் வந்து நினைக்கக்கூடாது பிறகு என்ன ஆக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி. இல்லை, இது வந்து எல்லாருமே வந்து வாடகைக்கு கடை கொடுக்குறவங்க அந்த ரீதியில் நாங்கள் கேட்குறோம். ஸோ எதுவுமே வந்து எங்களுக்கு சும்மாண்டு தர தேவையில்லை. ஸோ உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரிக்கு உங்களுக்கு கட்டுப்படியான எங்களுக்கு ஒரு ரேட்டை போட்டு தரலாம்.
கோல் தந்தால் சரி.
என்ன ஸோ
ம் கண்டிப்பாக எங்களோட சேனலில் வந்து எங்களோட நம்பர் இருக்குது. நான் வத்தேன் வேறுடையும் கடை வாடகைக்கு இருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணால் நாங்கள் அந்த இடத்துல வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி செய்வோம்.
ஓ
என்ன
ஓ அதான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், நீங்கள் எங்கள்கிட்ட எப்படி கடையை தாரீங்களோ அதை விட பெட்டராக தான் உங்களுடைய கடையை நாங்கள் உங்களுக்கு திருப்பி தரைக்குள்ள தருவோம். கட்டாயம் வந்து அந்த அக்ரிமெண்ட் மூலமே கடையை வந்து பதிவு செய்து பெற்றுக்கொள்வோம். என்ன
கண்டிப்பாக நாங்கள் முதல் கடை வச்சுட்டு கேட்கவும் அப்படி தான் லெவல் சீட்டெல்லாம் நாங்கள்லாம் அடிச்சு நாங்களே என்ன ம்
அடித்து நாங்கள் வயரிங் வேலையெல்லாம் செய்து நாங்கள். ஸோ செய்து போட்டு எதுவும் எந்த காசுமே வந்து கழிக்கவும் இல்லை, வேண்டவும் இல்லை.
கழிக்கவும் இல்லை கலட்டவும் இல்லை.
கடையை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணும்போது கொடுத்த அட்வான்ஸை மட்டுமே வேண்டிக் கொண்டு அப்படியே கடையை இருந்ததை விட பெட்டராக தான் கொடுத்த நாங்கள்.
ம்
ஸோ அது அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஓகே, அப்போ உண்மைக்குமே வந்து இன்றைக்கும் வந்து ஒரு ஏமாற்றத்தோடு திரும்பி போகிறோம். ஸோ இந்த வீடியோ போட்டிருக்கோம், உறவுகள் நிறைய பேர் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு எதுவும் உதவி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உதவியை மட்டும் செய்து கொள்ளுங்க. ஏன்னா அப்போ நாங்கள் போவோமே.
ஓ கண்டிப்பாக. ஓ நாங்கள் ஏஞ்சம்மாவுக்கு வந்து ஓ ஏஞ்சம்மா வந்து ஏற்ற போகணும் சார் டியூஷனுக்கு.
நீ எத்தனை கடையில் பார்க்க கிடக்கு? ஏற்ற கிடக்கு. மற்ற இன்னும்
மற்ற இன்னொரு கடையும் இருக்க மாதிரியும் போய் விசாரிச்சுட்டு.
விசாரிச்சுட்டு அப்படியே வீட்டை போக.
ஓ
சரி, ஓகே. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்து கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றது வந்து மெயினாக மக்களை யாரும் கோவிக்கக்கூடாது. சும்மா அந்த கடையை வந்து நாங்கள் எடுக்க வந்தோம், நாங்கள் அவர் விட போகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது சும்மா
அதெல்லாமே வந்து சிறிதளவான ஒரு ஜோக் தான்.
ஹெம்பலா வந்து எடுத்தது.
ஸோ அதை வந்து யாருமே தப்பாக நினைக்காதீங்க.
அது அவருடைய தோழி இல்லைன்னா வசந்த் அவருக்கும் வந்து இதுக்கு வந்து கை கொடுக்குற பெரிய ஒரு இது.
அது அவருடைய தொழில். உண்மைக்குமே வந்து பெரிய அளவான ஒரு நன்மையை கொடுக்குற தொழில்.
ம்
ஸோ நாங்களே நேரடியாக பார்த்துருக்கோம். எத்தனையோ முறை அவருடைய கடையில் வந்து நான் வேலை செய்திருக்கேன், இரவு பகலாக வேலை செய்திருக்கேன்.
வேலை ம் அதான்
உண்மைக்குமே வந்து அவருக்கு ஒரு பெரிய அளவான நன்மையை கொடுக்குற தொழில். ஏன்னா அதை வந்து நாங்கள் அப்படி கதைச்சது பிள்ளைன்னு சொன்னால் மக்களை மன்னிச்சு கொள்ளுங்கள். சும்மா நான் இந்த வீடியோ பார்ப்பார், அவருக்கும் சில வேளை ஒரு கவலையாக இருக்கலாம்.
அவரை தெரியும் சுமரண்ணாக்கு எங்களோட குணம்.
என்ன அவருடைய உலகமே இதன்னு தான் சொல்லலாமே. என்ன முழுக்க முழுக்க தொழிலையே நம்பி இருக்கிறவர்.
அம்மால எங்களை தொழிலே விட அவன் அண்ணாண்ட சொல்லிதான் உண்மைக்குமே பெட்டர் என்ன வசந்த் உண்மைக்குமே.
ஸோ அவருடைய ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. அப்போ ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ இதோட முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பா.